Hello everyone, இந்த வீடியோவில் ப்ளவுஸ் எப்படி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணதை தனித்தனியாகவே உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பேக் போர்ஷன், ஃப்ரண்ட் போர்ஷன், பட்டி ஏற்றுறது, கை ஜாயின் பண்ணுறது, நெக் வந்து ஃபினிஷ் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வந்து தனியாக அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து பாருங்கள். நம்ம எப்பயுமே ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பிடிக்கும்போது நான் கெட்ட பகுதி மேலே தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அக்யூரேட்டாக வந்து மார்க் பண்ண முடியும். நிறைய பேர் வேறு வேறு விதமாக வந்து மார்க் பண்ணுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் மார்க் பண்ணுவேன். ப்ளவுஸை வந்து கெட்ட பகுதி தெரிகிற மாதிரி நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. அளவு ப்ளவுஸ்லேயும் அதே மாதிரி கெட்ட பகுதி தெரிகிற மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. எடுத்த உடனே கீழே வந்து அவங்க தச்சிருப்பாங்களே அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பட்டி கிட்ட மார்க் பண்ணுங்கள். நீங்கள் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ டிஸ்டன்ஸில் அவங்க வந்து ஸ்டிச் போட்டிருக்காங்களோ அவ்வளோ டிஸ்டன்ஸில் நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸில் மார்க் பண்ணணும். நெக்ஸ்ட்டு கை கிட்ட அந்த ஆம்கோல் இருக்கு இல்லையா, அது கிட்ட எவ்வளோ வந்து மார்க் பண்ணியிருக்காங்க, ஸ்டிச் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அதையும் நீங்கள் இதே போல் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
ஆம்கோல் போர்ஷன் முடிஞ்ச உடனே நம்ம கைக்கு வந்துடணும். கைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கை சுற்று இருக்கும் இல்லையா, அது வந்து எவ்வளோ மார்க் பண்ணியிருக்காங்க, ஸ்டிச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. சேம் அதில் இருக்க மாதிரி நம்ம அதில் வந்து மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஆப்போசிட் சைடில் என்னென்னலாம் பண்ணீங்களோ அதே போல் இன்னொரு சைடில் நீங்கள் வந்து பண்ணணும். பண்ணும்போது ரெண்டு சைடுமே டிஃப்ரெண்ட் சைஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது மெஷர்மெண்ட் வந்து வேறு வேறு வர மாதிரி இருக்கும். ரெண்டு சைடுமே சேமாக வராது. ஸோ நீங்கள் அதையுமே பார்த்து வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த கை சுற்று இருக்கு இல்லையா, அது மட்டும் ரெண்டு சைட்லுமே ஒரே மாதிரி தான் வரும். நம்ம ஸ்டார்டிங்கில் இந்த அளவெல்லாம் மார்க் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, துணியை திருப்பி போட்ட உடனேயே நம்ம ஒரு மூணு குண்டூசி வந்து குத்துற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதாவது அந்த பட்டிக்கு கீழேயும் பட்டி கிட்டையும் அந்த கை இருக்கு இல்லையா, அந்த ஆம்கோல் ஜாயின் கிட்டையும் ஒரு குண்டூசி குத்திட்டிங்கன்னா கிளாத் வந்து நகரவே நகராது. நம்ம எப்படி மார்க் பண்ணாலும் சரி. அதுக்கப்புறமா நம்ம மார்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபைனலாக நம்ம என்ன மார்க் பண்ணணும்னா அந்த கீழ் சுத்து இருக்கு இல்லையா, அந்த ஹிப்போட ரவுண்டு, அதுதான் வந்து மார்க் பண்ணணும். அதுக்கு நீங்கள் வந்து துணியை பிரிக்கலாம் முடியாது. அந்த நம்மளோட அளவு ப்ளவுஸில் என்ன வந்து இருக்குதோ அதை அப்படியே நம்ம இதில் மார்க் பண்ணி கொண்டு வந்துட வேண்டியதான். ஃபைனலாக நம்ம எப்படி ஜாயின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டாட்டட் மாதிரி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே நீங்கள் லைன் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். டைம்ஸ் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வராமல் இருக்கும். ஏன்னா கை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பெண்ட் பண்ணி நம்ம வளைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அதை கேர்ஃபுல்லாக வந்து வளைச்சிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாகவும் வராது, சம்டைம்ஸ் ஸ்ட்ரெயிட்டாகவும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் தான் மார்க் பண்ணுறது. நீங்கள் அதுபடி பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க்கிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஸ்டார்டிங் எடுத்தோடனே லைட்டாக ரஃப் கொடுத்துட்டு அப்படியே நீட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு எண்டிங் வரும்போது லைட்டாக ரஃப் கொடுத்து எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்டிச் வந்து கண்டினியூஸாக போடணும். ஒரு கால் இன்ச்சு கேப்பில் ஒரு ரெண்டு ஸ்டிச் போட்டால் போதும். சில பேருக்கு மூணு நாலு ஸ்டிச் எல்லாமே கேட்பாங்க. எனக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்குது, இல்லை அளவு சரியாக தெரியல அப்படின்னா நம்ம ரெண்டு மூணு ஸ்டிச் வந்து போடலாம், நாலு கூட போடலாம். ஆனால் நம்ம நார்மலாக வந்து வெளியில் தச்சு தர மாதிரி இருந்தால் நீங்கள் ரெண்டு ஸ்டிச் போட்டாலே அது வந்து போதும். ஃபைனலாக ப்ளவுஸ் ஃபினிஷிங்க்கு என்ன பண்ணணும்னா, நம்ம அப்படியே இந்த மாதிரி ப்ளெயினாக ஸ்டிச் போடுறதுனாலும் போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு ஒரு கிளாத்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் உள்ள கிளாத்தை உள்ளே மடிச்சுக்கணும். ரெண்டுத்தையுமே உள்ளே மடிச்சுட்டு நீங்கள் மேலே வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஸ்டிச் போட்டிங்கன்னா சரியாக போயிடும். ஃபினிஷிங்காக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஃபினிஷிங்காக இருக்கும். ஓவர்லாக் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. அந்தளவுக்கு க்ளீனாக நீட்டாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நூலெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ப்ளவுஸ் வந்து பக்காவாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எம்மிங் பண்ணுறது வந்து சொல்லித்தரேன். இதோட இந்த கிளாஸ் வந்து முடிச்சுக்கலாம்.